திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். வாரண முகங்கிழிந்து வீழவு மரும்பலந்து மால்வரை அசைந்த நங்கன் முடிசாய வாளகிரி அண்டரண்ட கோலமுற நின்றழுந்து மாதவ மறந்துறந்து நிலை பேர பூரணங்குடங்கடிந்து சீத கலபம் புனைந்து பூசலை விரும்பு கொங்கை மடவார்த்தம் போக சயனந்தவிர்ந்து நாடக பதம் பணிந்து பூசனை செய் தொண்டன் என்பதொரு நாளே. ஆரண முழங்குகின்ற ஆயிரமடந்தவங்கள் ஆகுதி இடங்கள் பொங்கு நிறை வீதி ஆயிர முகங்கள் கொண்ட நூபுரமிரங்கு கங்கை யாரமர வந்தலம் புதுரை சேர தோரணமலங்கு துங்க கோபுர நெருங்குகின்ற சூழ்மணி பொன் மண்டபங்கள் ரவி போல சோதியின் மிகுந்த செம்பொன் மாளிகை விளங்குகின்ற சோலை மலை வந்துகந்த பெருமாளே.